நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்தக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய பங்களிப்பு இல்லாமல் வளர்ச்சி அடைந்த பாரதத்தை அடைய முடியாது என்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்து சரிதானா என்பதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதேபோல் பல்வேறு பொறுப்புகளிலும் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் உண்மையிலேயே மாற்றுத்திறனாளியுடைய வளர்ச்சிக்காக எண்ணம் கொண்டிருக்கிறார்களா? அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதா? மேடையில் ஏறி பேசும்போது மாற்றுத்திறனாளிகளை புகழ்ந்து பேசுவது, மேடை விட்டு இறங்கிவிட்டால் அப்படி ஒரு சமூகம் இருக்கிறதா என்பதே தெரியாதது போல நடந்து கொள்வது, இப்படியாக தொடர்ச்சியாக பல அரசியல்வாதிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் கண்கூடாக பார்க்குறோம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் கூட என்ன சொன்னார்? கடந்த 2021ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்தவில்லை என்பதற்காக மிக கடுமையான போராட்டத்தை நாம் நடத்துகிற போது நம்முடைய போராட்ட களத்திற்கே வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் உதவித்தொகையை உயர்த்தி தருகிறேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ஆட்சி முடிய போகிற தருவாயில் வெறும் 500 ரூபாயை மட்டும் கொடுத்துவிட்டு, கொரோனா காலம், அதனால் நான் பின்னால் நிதி நிலைமை சரியானவுடன் கொடுக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் நாம் உதவித்தொகையை உயர்த்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒன்றிய அரசாங்கமும் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்து இப்பொழுது 11 ஆண்டுகள் ஆட்சியை கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நயா பைசாவை கூட ஒதுக்கவில்லை என்பது மிக கடுமையாக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னைக்கு வந்திருக்கார். வந்தவர் ஒரு மீட்டிங்கில், மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான மீட்டிங்கில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் தேசிய மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டு நிறுவனம் செவித்திறன் மற்றும் கண் பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளால் டெல்லியில் நடத்தப்பட்டு வரும் SEDP தொண்டு நிறுவனம், சென்னை சேடனா அறக்கட்டளை மற்றும் வித்யாசாகர் நிறுவனம் சார்பில் செவித்திறன் மற்றும் கண் பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான மூணாவது தேசிய மாநாடு சென்னை முட்டுக்காட்டில் நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு தான் அவர் வந்திருக்கார். மாநாட்டை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் துவங்கி வச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிக்கு பல்வேறு உபகரணங்களை குடியரசுத் தலைவர் கொடுத்துருக்காரு. அது வழக்கமாக எல்லாருமே செய்கிறதா, வீல் சேர் கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, பைக் கொடுக்கறது, அது மாதிரியான உபகரணங்கள் கொடுக்குறதா. அப்புறம் என்ன பேசியிருக்காருன்னா, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுடன் இருப்பதை ஆசீர்வாதமாக கருதுகிறேன்.
செவித்திறன் மற்றும் கண் பார்வை குறைபாடுகள் கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு என்பது மிகவும் முக்கியம். ஏராளமான திறன்களை கொண்ட மாற்றுத்திறனாளிகளால் இன்றியமையான பங்களிப்பை தேசத்துக்கு வழங்க முடியும். அதற்கு அவர்களை கைவிடுத்து தூக்கிவிட்டால் மட்டுமே போதுமானது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை அடைய மாற்றுத்திறனாளிகள் பங்களிப்பு அவசியம். அவர்களின் பங்களிப்பு இல்லாமல் வளர்ச்சியடைந்த பாரதத்துக்கான இலக்கை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். அவர் பேசின கருத்து மிகச்சரியான கருத்து. என்ன சொல்லியிருக்காரு? மாற்றுத்திறனாளிகளை கைவிடுத்து தூக்கி விட்டாலே போதுங்கிறார். அப்போ கைவிடுத்து தூக்கி விடணும்னா எங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லுங்கள்? முதல்ல வங்கி கடன் வேணும். வங்கி கடன், வங்கிகள் முழுவதும் யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குது? பெரும்பாலான வங்கிகள் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இயங்குது. மாநில அரசுகிட்ட பெரும்பாலும் இல்லை. எல்லா வங்கி, இந்தியன் பேங்காக இருக்கட்டும், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்காக இருக்கட்டும், கனரா பேங்காக இருக்கட்டும், அல்லது ஸ்டேட் பேங்காக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இயங்குது. அப்போ அந்த வங்கிகளில் நான் வந்து ஒரு தொழில் செய்யணும், பிழைக்கணும், நான் முன்னுக்கு வரணும், வேலைக்கு எனக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் அரசாங்கம் 4% இடஒதுக்கீடு சொல்கிறீங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு வரைக்கும் அமலாயிருக்கா? எந்த துறையிலையாவது அமலாயிருக்கா? முறையாக மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்காங்களா? கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் அரசு துறை. சரி, நாங்களாக சுயமாக வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று பார்த்தால் எங்களுக்கு மிக முக்கியமான தேவை வங்கி கடன். எந்த வங்கிகள் எங்களுக்கு வங்கி கடன் தருது? எந்த வங்கிகள் கொடுக்குது? எந்த வங்கிகளும் கொடுப்பதில்லை. எங்கே போனாலும் ஜாமீன் கொடு, ஜாமீன் கொடு, ஜாமீன் கொடுன்னா அப்போ என்னை நம்பி எவன் ஜாமீன் போடுவான்? இரண்டுடைய பிள்ளைகள் நாங்கங்கிறீங்க, நாங்கள் உங்களை கை தூக்கி விடாமல் வேறு யார் கை தூக்கி விடுவோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் அரசு பொறுப்பில் இருக்கிறனால தான் உங்களை நோக்கி நாங்கள் இந்த கேள்வி எழுப்புறோம். நீங்கள் அரசு பொறுப்பில் இல்லை, துணைத் தலைவராக, குடியரசு துணைத் தலைவராக இல்லை அப்படின்னா இந்த கேள்வி எத்தனையோ அரசியல்வாதிகள் பேசிட்டு போகிறாங்க. மேடை ஏறி பேசும்போதுன்னு கீழே இறங்கன்னு சொன்னதெல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் கூட இருக்குது. அந்த மாதிரி வந்து நாங்கள் அதை கண்டுக்காமல் போயிருப்போம். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கா இல்லையா? நீங்கள் பிரதமர்கிட்ட பேச முடியுமா முடியாதா? குடியரசுத் தலைவர்கிட்ட பேச, குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் இல்லைன்னு விட்டுருங்க, உங்களுக்கும் அதிகாரம் இல்லை. ஆனால் பிரதமர்கிட்ட சொல்லி இந்தந்த விஷயங்கள் மாற்றுத்திறனாளிகள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ தூரம் துன்புறுத்தல் படுறாங்க, ரொம்ப வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருக்காங்க, அவங்கள முன்னேற்றத்துக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் பேசலாமா வேணாமா? அது சொன்னால் செய்வாரா செய்ய மாட்டாரா? நீங்கள் சொன்னால் செய்வார், நாங்கள் சொன்னால் தான் செய்ய மாட்டார். அப்போ ஒன்று, வேலை வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, சுயதொழில் பண்ணுறதுக்கான வங்கி கடன் இல்லை. எப்போ பார்த்தாலும் வீல் சேரை கொடுக்குறேன், சைக்கிளை கொடுக்குறேன், ஊன்றுகோலை கொடுக்குறேன், பைக்கை கொடுக்குறேன். அப்போ எங்களால் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்றதுக்கு தான் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களே ஒழிய நாங்கள் அங்கேருந்து உச்சத்துக்கு போகிறதுக்கான எந்த வாய்ப்பையும் நீங்கள் கொடுக்கலையே. எந்த அரசாங்கமும் கொடுக்கல, எந்த அதிகாரிகளுமே கொடுக்கலையே நீங்கள். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது நம்மை ஆண்டு கொண்டிருக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் எந்த கட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சியை சேர்ந்தவர் தான் நீங்கள். அப்போ நீங்கள் அதை எடுத்து சொல்லணுமா வேண்டாமா? அப்போ இது வரைக்கும் என்ன மாதிரி பேசியிருக்கீங்க? பொது மேடைகளில் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு காணும்போது பேசுறது ஏன்? நீங்கள் பாராளுமன்றத்தில் உட்காந்து நீங்கள் பேசும்போது, இதை நீங்கள் மாநிலங்களவையில் உட்காந்து பேசும்போது, மக்களவையில் உட்காந்து பேசும்போது நீங்கள் சொல்லலாம்ல, அவங்கள்ட்ட சொல்லலாம்ல. நீங்கள் இப்படிலாம் நீங்கள் மாற்றுத்திறனாளி செய்யுங்கன்னு சொல்லலாம்ல. அப்போ எதையுமே நீங்கள் சொல்வதில்லை. ஆக இப்படி மற்ற அரசியல்வாதிகள் செயல்படுவது போல நீங்களும் இப்படி தான் செயல்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எல்லா அரசியல்வாதிகளுமே குடியரசுத் தலைவர் துவங்கி கடைக்கோடி இன்னும் பாருங்கள், டிசம்பர் 3 வந்துச்சுன்னா போதும், எல்லாருக்கும் அப்படியே மாற்றுத்திறனாளிகள் மேலே பாசம் பொங்கி வழியும். மாற்றுத்திறனாளிக்கு அதை செஞ்சிருக்கோம், இதை செஞ்சிருக்காத, ஒரு பக்கம் பிரதமர் வாழ்த்து சொல்கிறதும், ஒரு பக்கம் குடியரசுத் தலைவர் வாழ்த்து சொல்கிறதும், இன்னொரு பக்கம் குடியரசு துணைத் தலைவர் வாழ்த்து சொல்கிறதும், இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் வாழ்த்து சொல்கிறதும், இன்னொரு பக்கம் முதலமைச்சர்கள் பூரா வாழ்த்து சொல்கிறதும். எப்போ உங்கள் வாழ்த்துக்கள் எனக்கு சோறு போடாதப்பா, நீ என்னை புகழ்ந்து பேசு, என்னை என்ன வேணாலும் பேசு, உன்னுடைய புகழ்ச்சி எனக்கு ஒரு நேரம் சோறு கொடுக்குமா? ஒரு நேரம் பருக்க ஒரு பருக்கை எனக்கு கொடுக்குமா? எனக்கு என்ன தேவை? வாழ்கிறதுக்கான வழி, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு என்னால் வேலை செய்ய முடியலையா உட்கார்ந்து செய்வதற்கு சுயதொழில் பண்ணுறதுக்கான வீட்டிலே இருந்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. அதுவும் இல்லையா என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னா எனக்கு உதவித்தொகை கொடுக்கறது. இன்றைக்கு வரைக்கும் நாடு முழுவதும் 3% மாற்றுத்திறனாளிக்கு தான் 300 ரூபா கொடுக்குது ஒன்றிய அரசாங்கம். ஏன் இதை நீங்கள் கொடுக்க மறுக்கிறீங்க? அப்போ நாட்டில் 100% மாற்றுத்திறனாளிகள் எவ்வளவோ குறைபாடுகளோடு இருக்கிற போது இப்போ ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை பெறுவது கட்டாயம் சொல்லி ஒரு சட்டம் இயற்றிருக்காங்க. அது மாதிரி இந்தியா முழுக்க நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றலாம்ல நீங்கள். அப்போ இதை கொண்டு வருவதற்கான முயற்சி நீங்கள் எடுக்கலாம்ல நீங்கள். இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிக்கான மாதாந்திர உதவித்தொகையை பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டுலேருந்து உயர்த்தாமல் வெறும் 300 ரூபா மட்டும் வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சட்டம் வச்சுருக்காங்க, ஒன்றிய அரசாங்கம் என்ன சட்டம் வச்சுருக்காங்கன்னா 80% இருக்கணும், அதற்கு மேற்பட்ட ஊனமுற்றவர்களாக இருக்கணும், வறுமை கோட்டுக்கு மாற்றுத்திறனாளிக்கு எதுக்குங்க வறுமை கோடு, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவராக இருக்கணும், 18 வயசுக்கு மேலே இருந்தால் தான் நான் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய சட்டம். கொடுக்கறது 300 ரூபா, அந்த 300 ரூபாய்க்கு இவ்வளவு சட்டம் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அடையாளம் காணப்பட்ட மாற்றுத்திறனாளி மக்கள் தொகையில் வெறும் 3.84% பேருக்கு தான் தன்னுடைய பங்களிப்பாக 300 பேர் கொடுக்குறீங்க, 300 ரூபா கொடுக்குறீங்க. 2011க்கு அப்புறம் தான் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கம் அங்கமைக்கூடிய தேசிய அளவில் அங்கமைக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடை வந்த பிறகுதான் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு அடையாள அட்டை வாங்காத மாற்றுத்திறனாளிகள் பலரையும் வாங்க வைத்தவனுடைய விளைவு இன்றைக்கு கோடிக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய அடையாள அட்டை பெற்றிருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு தூரம் நிதியை கொடுக்கணும், எந்த நிதியும் நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த 80% மேலே இருக்குங்கிறத மாற்றி 40% இருந்தாலே கொடுப்பதற்கான நிதியை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்கிறத தான் நாம் தொடர்ந்து நாம் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறோம். இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை தான் மிக முக்கியமான வேலை. அந்த நிதிக்கான நிதியை இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? இன்றைக்கி வேலை செஞ்சு கிட்டத்தட்ட 50 நாள் 60 நாள் சம்பளம் வராமல் இன்றைக்கி மாற்றுத்திறனாளி காத்து கொண்டிருக்கா, இதை கொடுத்துருக்கீங்களா? அப்போ இப்படியாக நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அல்லது குடியரசுத் தலைவர் அல்லது குடியரசு துணைத் தலைவர் அல்லது பிரதமர் யாராக இருந்தாலும் வாயில் வடை சுடுவதை விட்டுவிட்டு எங்களுடைய மக்களுக்கு, மாற்றுத்திறனாளி மக்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ உங்களால் செய்ய முடியும்னு நினச்சா முடியும், முடியாதுன்னு நினச்சா ஒன்றுமே முடியாது. ஆனால் கண்டிப்பாக முடிகிற நிலையிலிருந்து கூட முடியாமல் நீங்கள் கேளா காதினராக, இப்போ நாங்களாம் நினச்சிட்டு இருக்கோம் நாங்கள் தான் மாற்றுத்திறனாளின்னு. ஆனால் உண்மையிலேயே எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் வைக்கிற கோரிக்கை எதையுமே கேட்காத ஒன்றிய அரசாங்கத்தையும் சரி மாநில அரசாங்கத்தையும் சரி கேளா காதினராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்க்காமல் இருக்கிற நீங்கள் தான் உண்மையிலேயே பார்வை மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறீர்கள். நாங்கள் படுகின்ற வேதனைகளை பேச முடியாமல் நாங்கள் அவ்வளவு தூரம் சொன்னாலும் கூட அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறீர்களே. அப்படித்தான். அப்போ கண்ணு, காது, வாய் எல்லாமே உங்களுக்கு இல்லையோ அப்படின்னு தோணுது. அப்போ மேலிருந்து கீழே வரை நாங்கள் மாற்றுத்திறனாளிகளில் எங்களுடைய குறைகளை பார்க்காத, எங்களுடைய குறைகளை கேட்காத, எங்களுக்காக எதுவுமே செய்யாத மத்திய மாநில அரசுகளுடைய உயர்ந்தபட்ச அதிகாரிகளும் உயர்ந்தபட்ச அலுவலர்களும் அதே போல அரசியல்வாதிகளும் தான் மாற்றுத்திறனாளிகள் என்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. வந்து நீங்கள் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் உண்மையிலேயே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஒரு கைப்பிடிச்சு நீங்கள் தூக்கி விடணும்னு சொல்கிற விஷயத்தை பூரா நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் இது வெறும் வாய்ச்சொல் வீரராக இல்லாமல் இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய பங்களிப்பை நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் பிறிதொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.